உடம்பு என்னும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன். இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் எனக்கு பக்கிரிசாமி தாங்க நினப்புக்கு வருவார். யாருங்க அந்த பக்கிரிசாமி? இங்கிலீஷ்காரன் நம்ம மகாத்மா காந்தியை ஹாஃப் நேக்கட் ஃபக்கீர் அப்படின்னு சொன்னான். அதாவது அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு அதுக்கு அர்த்தம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தா பக்கிரிசாமின்னு பேர் வைக்கிற பழக்கம் இருந்தது. ஆனால் நாளடைவில் அவர் பிளேடு பக்கிரி ஆயிட்டாரு. அதனால அந்த பக்கிரிசாமிங்கிற பேரே கிட்டத்தட்ட மறைஞ்சு போச்சுங்க. பக்கிரி அப்படின்னா பிச்சைக்காரன்னு அர்த்தம். பக்கிரிசாமின்னா பிச்சைக்கார சாமி. பக்கிரிசாமிங்கிற பேரை எவ்வளவு அற்புதமான பேர் தெரியுமா? என்னங்க இதை போய் அற்புதமான பேருங்கிறீங்களேன்னு சொல்றீங்களா? பெரிய சிவாலயங்கள்ல கருவறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோஷ்டத்துல பிக்ஷாடனமூர்த்தி அப்படின்னு ஒரு சாமி இருப்பார். பேரழகோட இருப்பார். அவர் தாங்க பக்கிரிசாமி. தார்காவனத்து முனிவர்களோட செருக்கை அடக்குவதற்காக சிவபெருமான் பிக்ஷாடனமூர்த்தியாக வருவார், பேரழகோட வருவார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆன்மாவானது இந்த உடம்பு என்கிற இந்த பிச்சை பாத்திரத்தை ஏந்தி வருகிறது. நம் எண்ணம், சொல், செயல் இதால நாம நல்ல செயல்களை செய்தால் இந்த உடம்பு என்கிற பிச்சை பாத்திரத்தில் நிறைய புண்ணியங்கள் சேரும். இதை ஏந்தி இருக்கக்கூடிய ஆன்மாவானது நற்கதி அடையும், அதாவது சொர்க்கம் அதற்கு கிடைக்கும். அதே சமயத்துல இந்த எண்ணம், சொல், செயல் இதால தீய செயல்களை செய்தால் இந்த உடம்பு என்கிற பிச்சை பாத்திரத்தில் பாவங்கள் சேரும். இந்த உடம்பை ஏந்தி இருக்கக்கூடிய ஆன்மா நற்கதி அடையாது, நாயா பேயா அலையும் அப்படிங்கிற தத்துவத்தை தான் இந்த பிக்ஷாடன மூர்த்தி நமக்கு சொல்லித்தரார். இப்போ நீங்க பாக்குறது சீர்காழி சட்டைநாதர் கோயில்ல இருக்கக்கூடிய பிக்ஷாடன மூர்த்தி. இதோ இப்போ நீங்க பாக்குறது ஆவுடையார் கோயில் முன்மண்டபத்துல ஒரு தூண்ல இருக்கக்கூடிய பக்கிரிசாமி, அதாவது பிக்ஷாடன மூர்த்தி. அதனால இந்த கோயில்களுக்கு போனா சுவாமியை தரிசனம் பண்ண பிறகு கண்டிப்பா பிக்ஷாடன மூர்த்தியையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.